Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் தரணி ரொட்டாவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய எஃப்சி வந்து கரண்ட்டில் உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. ஒயரிங் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயரிங் வந்து பார்த்துருக்காங்க. டிஎன் இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே ஒரு தரணி நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு ஒன்பது ஒத்து கலப்பைங்க. கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த வண்டி, ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை எல்லாமே நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இது மூணு செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி, தரணியில் நாற்பத்தி ரெண்டு எத்தி ரொட்டவேட்டர், ஒன்பது ஒத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.